ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஹாட்டான ஒரு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் ஒரு டௌரி கேஸ் கண்டிப்பாக ஃபைல் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன் டீட்டெயிலாக நம்ம வந்து வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதில் நிறையா சுவாரஸ்யமான தகவல்கள் நமக்கு வந்து வெளியே வருது. ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அருமை வந்து தெரியாது. அவங்க இறந்த பிறகு தான் ஐயோ நம்ம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு story that shook the entire Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்தாக வேண்டும். ஸோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிதன்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு. அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆசையெல்லாம் இல்லைங்க. நல்ல ஒரு செம்ம ஃபேமிலி. ஸோ அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு அரசியல் பேக்ரவுண்ட் உள்ள ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா திருப்பூரை சேர்ந்தவர் தான் அவரும். ஸோ அவரும் அவருடைய அவருக்கு சம்பந்தி ஆக போகிறவரும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸில் ஒரு பெரிய தலை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணுறாங்க. ஒரு அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தான் நடக்குது. ஸோ பையன் ஃபேமிலி கொஞ்சம் கூட வெயிட்டு கம்பேரிட்டிவ் டு பொண்ணு ஃபேமிலி. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது கல்யாணம் வந்து ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. தடபுடலாக நடக்குது. ரெண்டரை கோடி ரூபா கல்யாணத்துக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல். மாப்பிள்ளைக்கு எழுபது லட்ச ரூபாய்க்கு வால்வோ காரு, அதுக்கடுத்து முந்நூறு சவரன் நகை. ஆனால் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு சவரன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது போக நூறு கோடி ரூபா ரொக்கம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது வந்து நாள் பட நாள் பட இவங்களால் வந்து போட முடிந்தது முந்நூறு சவரன் அப்படின்ற மாதிரி தான் கரெக்டாக விஷுவலைஸ் பண்ணி சொல்கிறாங்க. ஏன்னா முந்நூறு சவரன் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற ரேட்டில். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இரநூறு சவரன் வந்து எனக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்போ பையன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெல் செட்டில்டு. லைக் அவங்களுக்கு மாத வருமானமே இருபது லட்ச ரூபா அப்படின்றாங்க. வெறும் உட்காந்த இடத்துலேருந்து இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த பையன் கவின்குமார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய ஒன்றை வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் கிடையாது. வீட்டில் வந்து அப்படியே உட்காந்துக்க வேண்டியது, இருபது லட்ச ரூபா காசு வர வேண்டியது, செலவு பண்ண வேண்டியது, பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸ் டார்ச்சர் பண்ண வேண்டியது, அதாவது பாலியல் வன்கொடுமை பண்ண வேண்டியது, நிறையா சொல்லலாம், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ண வேண்டியது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த பொண்ணு வந்து எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணுடைய முகத்தை பார்த்தாலே அவங்களுக்கு தெரியும் ரொம்ப லட்சணமாக இருக்குது. அந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக அவன் பயங்கரமாலாம் பார்க்குறதுக்கு தெரியல. ஆனால் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் பாருங்க இந்த சொசைட்டியில். ஒரு பையன் ஒரு பொண்ணை அவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணுறான். அந்த பொண்ணுடைய உடம்புல ஃபுல்லாக பயங்கரமான காயங்கள். ஓகே, நீங்கள் ஞாபகம் இருக்குல்ல, பிரகாஷ்ராஜ் ஒரு படத்தில் பண்ணுவாப்புல இல்லை, அந்த மாதிரி கேடு கட்டவன் அந்த மாதிரி பண்ணியிருக்கான். அதை பார்க்குறதுக்கு அப்படி தெரியவே இல்லை. ஒரு கேடு கட்ட ஒரு சைக்கோவாக இருந்திருக்கேன்.
ஸோ பொண்டாட்டியை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான். அப்புறம் அவங்க பையனோட அப்பாவும் அம்மாவும் வந்து நீ போய் வீட்டில் எடுத்துகிட்டு வா, கா வரதட்சணை எடுத்துகிட்டு வா, மீதி எதுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டேற, சாப்பாடு வைக்கிற இடத்துலையும் வந்து இவ்வளோ தீனி திங்கிற அப்படின்ற மாதிரி குத்தி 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 காட்டியிருக்காங்க. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ மாதம் ஆயிருக்கு? மே, ஜூன், ஜூலை, மூணு மாதம் கூட முடியல இன்னும். அவ்வளோதான், மூணே மாதம். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவத்தில் அவங்க அப்பாவுக்கு ஒரு உருக்கமான ஆடியோ மெசேஜ் வந்து அனுப்புகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, அம்மா என்னை மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கம்மா, ஏன்னா இங்கே வந்து என்னால் இருக்க முடியல, போலீஸ் வந்து ஏதாவது உங்களை கேட்டாங்க இல்லை ஏதாவது சொல்லி திருப்பி விட்டாங்க அப்படின்னா என்னோடய மரணத்தை வச்சு இந்த ஆடியோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். என் சாவுக்கு, என்னுடைய இந்த முடிவுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய மாமியார், மாமனார் மற்றும் என் கணவர். அவங்க பண்ண டார்ச்சர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் என்னை போட்டு அந்த அளவுக்கு புண்ணா படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ஓப்பனாகவே அடித்து அந்த ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இணையதளத்தில் போலீஸ்கிட்ட வந்து சிக்கியிருக்கு. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கோவத்தில் வந்து சண்டை போட்டு கார் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. போனவங்க ஒரு இடத்துல நின்றுருக்காங்க. இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இறந்துருக்காங்க. ஸோ இது பொறுத்த வரைக்கும் நம்ம டக்குன்னு யோசிக்கும் பொழுது இது ஒரு கோழையான முடிவு அப்படின்ற மாதிரி ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. நீ தாம்மா கிரிமினலு, அவங்க கிரிமினல் இல்லைம்மா, அவங்களுடைய அடையாளப்படுத்தி நீ நின்று போராடி இருக்கணும் அப்படின்றாங்க. இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த பொண்ணு ரீசெண்டாக அவங்க அம்மா வந்து இந்த பிரேத பரிசோதனை முடிச்சுட்டு உடலை வாங்கும் பொழுது இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பயங்கர வைரல். அம்மா நான் ஒரு முத்தம் கொடுக்குறேம்மா, ஏஞ்சி உட்காந்துருப்பியா அப்படின்ற மாதிரி அந்த தாய் வந்து கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்க, அப்போ அந்த பொண்ணை எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த தாயும் தந்தையும் வந்து பேசுகிறாங்க. அதில் அந்த தாய் பேசும் பொழுது அந்த பொண்ணு வந்து யாருக்கும் ஒரு சொல்லால் கூட ஹர்ட் பண்ண மாட்டான், அந்த மாதிரி தங்கமான பிள்ளை, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேம்மா, அவங்க குணம் கொஞ்சம் தவறாக இருக்குது, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி முதல் ரிமைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சராக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பயே இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அந்த பொண்ணை வந்து சேஃபர் சைடில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கணும். பட் அவங்க அதை பண்ணல. அது மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்காக நான் பார்க்குறேன். நிறைய வட்டம் அவங்க ரிப்பீட் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா கிட்ட. அவங்க அம்மா வந்து சரிம்மா, எப்பயும் வீட்டில் சொல்லுவாங்களே அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், இந்த சமுதாயத்தில் இப்படி தான் இருக்கணும், ஒருத்தனை கூட வாழா வெட்டியே வரக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உங்களுக்கும் கஷ்டப்படுத்த விரும்பலாமா, இன்னொரு கல்யாணம் எனக்கு மனசு மனசு வந்து தோணலாமா அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு எவ்வளோ நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னா இப்போ இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? ஏ நீ யாருடா மாமலை தாலி அறுத்து போட்டு நான் போயிட்டே இருப்பேன்டா, நீ பெரிய மன்மத குஞ்சு அப்படின்ற மாதிரி தூக்கி போடுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க இப்போ. அந்த மாதிரி வளர்ந்த பொண்ணுல இந்த பொண்ணு கோல்டியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தா, இந்த சோசியல் மீடியாவில் வழக்கம் போல் இந்த பொண்ணு தான் கிரிமினலு. நேராக அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கோலை ஒரு ஆம்பளைக்கு ஒருத்தி அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது. அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு கூட வெளியே வந்திருக்கலாம், ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்லை, தனியாக வாழ்ந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் போடுறாங்க. இன்னொன்று, அவங்க கோலன்றாங்க, தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஏன்னா தற்கொலை பண்ணும்போது அவங்களுடைய மனநிலை வந்து உன்னால் பண்ண முடியுமா? இப்போ தைரியம் சொல்கிறாங்க இல்லை, தற்கொலை பண்ணுறது கோலத்தனன்றாங்க. ஏன்னா ஒருத்தனை பண்ண சொல்லி பார்ப்போம், கண்டிப்பாக பண்ண முடியாது. அவங்களுக்கு எவ்வளோ மன அழுத்தம் இருந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது பெரிய ஃபேமிலி, போலீஸால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது அவங்க ஆடியோ மெசேஜில் கிளியராக இருக்குது, எப்படியும் காசு கொடுத்து பண்ணிடுறாங்கன்ட்டு. இப்போ கூட வெளியே அவங்க கூட்டு வரும் பொழுது அந்த அந்த பொண்ணோட தம்பி தான் அடிக்க போகிறாப்புல, பாயிராப்புல, எப்படா எங்கள் அக்காவை நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்ட்டு உறவினர்கள்லாம் அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க ஓடுறாங்க. அந்த மூணு பேரும் சேர்ந்து அப்படியே ஏறி காரில் எஸ்கேப் ஆகுறாங்க. இப்போ கைது பண்ணியிருக்காங்க அந்த மூணு பேரையும். அவர் புருஷனையும் கைது பண்ணிட்டாங்க, மாமனார் மாமியாரும் கைது பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவ்வளோ தூரம் வளர்த்த ஒரு பொண்ணு அவங்க அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அந்த பொண்ணு வந்து தான் மேலே என்ன விழுந்தாலும் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ அவங்க அம்மா கிட்ட கேட்கும்போது அவங்க மகன் மேலே ஒரு பழி சொல் கூட சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி என் பொண்ணு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தாங்குறாங்க. இப்படிப்பட்ட நல்ல பிள்ளைங்களை பெற்றுட்டு இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு கேடுகட்ட சைக்கோ கிட்ட எப்படிமா கொடுக்க மனசு வந்துச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் அவங்க வந்து ஸ்போர்ட்டிவாக பண்ணியிருக்கலாம், அவங்கள தோல் உரிச்சிருக்கலாம், அவங்கள போட்டு கொடுத்துருக்கலாம், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தாக்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நமக்கு இங்கேருந்து ஈஸியாக ஆயிரம் பேர் கமெண்ட் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க தான் காரணம், ரிதன்யா தான் கிரிமினல் அப்படின்ற மாதிரி நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அங்கே உள்ளே வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு சொன்னால் அவங்க அம்மா எதாவது நினச்சிப்பாங்களோ, அவங்க அப்பா எதாவது ஹர்ட் ஆவாங்களோ, உங்களை எப்படி சொசைட்டி பேசுவாங்க. ஏன்னா அவன் மிரட்டியிருக்கான், அந்த மாதிரி என்னுடைய செக்ஸ் டார்ச்சர் நீ வெளியே சொன்னால் நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை வந்து வேற மிரட்டியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணி ஒரு சாப்பாடு சரியாக கொடுக்காம அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. அதாவது நல்லா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், காசு வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. அதுக்காக காசு இல்லாமல் நான் கொடுக்கணும்னு சொல்ல வரல, சரியா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. ரொம்ப அப்படி நான் வந்து இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ பேர் கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அந்த ஒரு பேட்டர்னில் கொடுக்காதீங்க. ஏன்னா இன்னொன்று வந்து அவர் கூட தான் ஒட்டி வாழணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைவர்ஸ் பண்ணால் இன்னொருத்தவங்க கிட்ட வாழணுங்கிறதும் கிடையாது. நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு அதுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, உங்களுக்காக வாழுங்க, உங்கள் பேரண்ட்ஸ்க்காக வாழுங்க. எப்படி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வருது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மன்னிச்சிருங்கப்பா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுதே எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது அந்த வாய்ஸ் கேட்கும்பொழுது. இன்னொரு தடவை அவங்க அம்மாவுடைய வாய்ஸ் கேட்கும்போது அதுக்கு மேலே இருக்குது. ஏம்மா நான் முத்தம் முடிச்சா நீ ஏஞ்சி வருவியாம்மா, என்கிட்ட பேசுவியாம்மா அப்படின்றாங்க அவங்க அம்மா. ஸோ அப்படி இருக்கும்பொழுது யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ தூரம் அந்த கனெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பாடம் மக்களுக்கு.
இதை பார்த்தா தெரியும் இது ரியல் லைஃப்பில் எப்படி நடக்குது அப்படின்றதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய முடிவை நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த பெண்ணை பெற்றவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போய் மீட் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸில் கட்சியில் தொடர்பு இருக்கனால அவங்க ஈஸியாக வெளியே வந்துருவாங்க, அவங்க வெளியே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக இந்த மாதிரி கேடு கட்டான் வெளியே வந்தாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை சீரழிப்பான். அதனால் கண்டிப்பாக வெளியே வரக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பார்க்கணும். ஆனால் நம்ம தான் கண்ணை மூடிட்டாங்களே நீ தேவதையே, எப்படி காசு இருக்கிறவன் பொழைச்சிக்கிறான் போ அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.